Welcome to Rathna Thoughts. எதையும் சாதிக்க முடியாதவன்தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். தன்னால் முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான். காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் தகுந்தபடி தன் திட்டங்களையும் செயல்முறைகளையும் வகுத்துக் கொள்கிறவனிடம் அதிர்ஷ்டம் என்றும் மாறாமல் நிலைத்து நிற்கும். என்ன நடந்தாலும் சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். அந்த நம்பிக்கையே உங்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். உங்கள் கனவுகளை நம்புங்கள். உங்கள் திறமைகளை நம்புங்கள். வெற்றி உங்கள் கையில்தான் இருக்கின்றது. வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாமல் உங்கள் மன நிறைவுக்காக உங்களுக்கு பிடித்ததை பெருமையோடு செய்யுங்கள். முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடுங்கள். முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடுங்கள். நீங்கள் இன்று செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள்தான் உங்களுடைய நாளைய வெற்றியின் ரகசியம். காயமில்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் என்றும் காயமில்லாமல் வெற்றி காண முடியாது. வெற்றி பெற்ற பின் காயங்களின் வலி ஒன்றும் பெரியதாக தெரியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.